இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு place. Welcome back to Mahabalipuram series one minute வீடியோவில் ஃபஸ்ட் வீடியோ இது. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மகிஷமர்த்தினி குகை, மகாபலிபுரம் லொக்கேஷனில் இருக்கிறது. இந்த குகைக்கு கீழே நாலு தூண் இருக்குது, மேலே கோவில் இருக்குது. ஒரே பாறையை குடைந்து ஒரு மேலே ஒரு கோயில், கீழே ஒரு அமைப்பு மாட்டு அந்த காலத்தில் எவ்வளவு ஆர்கிடெக்சர் வேலைகள் அதுக்குள்ளே இருந்திருக்கு அப்படின்னு நீங்கள் இதை பார்க்க முடியும். இந்த மண்டபத்தில் ரெண்டு புறமும் ரெண்டு பெரிய பேனல்கள், ஒன்று வந்து விஷ்ணுவையும் இன்னொன்று மகிஷமர்தினியும் குறிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. மைய கலகத்தில் வந்து சிவலிங்கத்தை வச்சுருக்காங்க. பின் சுவரில் வந்து சோமாஸ்காந்தத்தோட உருவம் இருக்குது. அதோடைய வேலைப்பாடுகளை பாருங்கள், அவ்வளவு அற்புதமாக இருக்குது. இதில் குறிப்பிட வேண்டியது, இது இந்த கோயில் இன்னும் முடிக்கப்படலை, முடிக்காமலே இவ்வளவு அழகாக இருக்குது. சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தெரியும், அவ்வளவு இயற்கையான இடத்துல ஒரு இருக்கிற ஒரு பெரிய பாறையை வந்து குடஞ்சி இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ராக்கெட்.